உட்கார்ந்தாலும் தொழிலை பற்றியோ நோயை பற்றியோ இருக்கும் இந்த ரெண்டு வீடுகள்ல. ஓகேவா? இந்த ரெண்டு வீடு சனியுடைய வீட்டுல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் தொழிலை பத்தியோ நோயை பத்தியோ இருக்கும். இந்த ரெண்டு வீடுகள்ல இருந்தாலும் காசு
குழந்தை.
குழந்தை.
பணத்தை பத்தியும் குழந்தைய பத்தின கேள்வியும் இருக்கும்.
ம்.
அது போக ஆதிபத்தியத்தை எடுத்துக்கணும். புரிஞ்சுதா?
ம். ம்.
ஆதிபத்தியத்தை எப்படி எடுத்துக்கணும்? இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது ஆறாம் இடம் உத்தியோகம், குருனா காசு பணம்.
ம்.
விளக்கம் புரியுதா? இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்துதுன்னா இங்கதான் குழந்தை. ஏன்னா இது அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரக்காரர்களுடைய குருவுடைய வீடு. இங்க குழந்தைய பத்தின கேள்வி வரும். டிஃப்ரெண்ட் பண்ணி பாக்குறது.
ம்.
புரிஞ்சுதா? இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது,
குழந்தை. ம்.
இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது முதல்ல வியாபாரம், குருனா காசு பணம்.
ம்.
சரியா?
ம்.
புரியுது புரியலன்னு சொல்லுங்க.
புரியுது.
புரியுது சார், புரியுது.
இல்ல, அப்ப மாரகாதிபதி பாதகாதிபதின்னு வராதா சார்? மிதுனத்துல இருந்து குரு.
முதல்ல பேசிக் புரிஞ்சுக்கோங்க மேடம். நான் இப்ப என்ன சொன்னேன்? ஒரு கிரகம் யாரு வீட்டுல உட்கார்ந்தா என்ன சம்பந்தமான கேள்வி வரும்னு சொன்னேன். இங்க உட்கார்ந்து இருக்கும் போது நோயை பற்றியோ ஆயுளை பற்றியோ தொழிலை பற்றியோ கேள்வி வரும்னு சொன்னேன். இதுவே ஆதிபத்திய ரீதியா இயங்கும் போது மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ மாறுபடும்.
ஓ, சரிங்க சார், சரிங்க சார். சரிங்க சார், சரி.
அந்த இடத்துலதான் ஆதிபத்தியத்தை ஏற்கணும்.
ம்.
இதெல்லாம் நீங்க எந்த டியூப் எந்த வீடியோலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படி விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இங்க இருக்கும்போது சகோதரனை பற்றிய கேள்வி வரும், சொத்து பத்து வாங்கலாமாங்கிற ஒரு கேள்வி வரும், அதுலயும் அசையா சொத்துக்கள் வாங்கலாமான்னு வரும் இல்லையா? அதுலயும் தோப்பு துறவு வாங்கலாமான்ற ஒரு கேள்வி வரும். மெயினா தோப்பு துறவு வாங்கலாமான்னு. ரத்தம் சம்பந்தப்பட்ட கேள்வி வரும், பல்லு வலி சம்பந்தப்பட்ட கேள்வி வரும், செவ்வாய்னா பல்லு பிளட்டு சம்பந்தப்பட்ட கேள்வி வரும். இதுல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்குன்னா பிளட்ல சுகர் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். இங்க இருந்தால் சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்து ஒரு கரகம் திசையில் நடத்தினால் எப்பேற்பட்ட கரகமாக இருந்தாலும் சரிதான், லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சரிதான், லக்னாதிபதியாக இருந்தாலும் சரிதான், குருவாக இருந்தாலும் சரிதான், முழு சுபகரகமாக குருவாக இருந்தாலும் சரிதான், உணர்ச்சியை பத்தின கேள்வி வரும். எந்த வயசானாலும் இருக்கலாம், உணர்ச்சியை பத்தின கேள்வியாக இருக்கலாம். நம்ம ஒரு இக்கனா வைக்கணும் அந்த இடத்துல. சந்திரனுடைய நட்சத்திரமா இருக்கும்போது கன்ஃபார்மா இருக்கும்.
சூரியனுடைய நட்சத்திரமோ செவ்வாயுடைய நட்சத்திரமா இருந்தால் நம்ம அந்த தாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் சந்திரன் மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய கிரகத்துடைய நட்சத்திரம், சுக்கிரனா உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகத்துடைய வீடு. அங்க உட்கார்ந்துருக்க எப்பேற்பட்ட யோகமான கிரகமாக இருந்தாலும் அந்த இதை பிரச்சனையை பண்ணும். இதுவும் அதேதான், சுக்கிரனுடைய வீடு இல்லையா? இங்க ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த தாட்டு வரும். குருவுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் கூட வரலாம் வரலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு 12 அதிபதி குரு, அயனசேன போகத்தை கொடுக்கக்கூடியவர். இதனால இந்த ரெண்டு வீடுகளும் உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகத்துடைய வீடு. இங்க உட்கார்ந்து எப்பேற்பட்ட கிரகமா இருந்தாலும் அந்த மாதிரி எண்ணம் வரும். இங்க ரெண்டு கிரகம் இருக்குதுன்னா இவன் தப்பு பண்ணுவான்னு சொல்ல வேண்டாம், ஆனா காதல் எண்ணம் இருக்கும், கள்ளக்காதல் எண்ணம் இருக்கும், அடுத்த ஒரு மனைவி கிடைக்குமாங்கிற ஒரு தாட் இருக்கும். கிடைக்கும் கிடைக்காதுங்கிறதுல அப்புறம் காதல் எண்ணம் வரும். இளமையா வயது முதுமையானாலும் இளமை போல ஒரு வாலிப தோற்றமும் இளமையான மனசும் இருக்கும். இவங்க இருந்து நகைச்சுவையா பேசக்கூடியவங்களாக அந்த எண்ணத்தை மாத்தி விட்டுரும். முதல்ல முரட்டுத்தனமா இருந்திருப்பான், மூஞ்சிய உருன்னு வச்சிருப்பான். இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது சிரிச்ச முகமா மாறிடுவான். சிரிச்சே ஆள்களை பேசி மயக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். எப்பேற்பட்ட கிரகமா இருந்தாலும் அமைதியா இருந்தவன் கூட பேச ஆரம்பிச்சிருவான். 10 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை அமைதியாவே இருக்குது, நல்லா பேச மாட்டேங்குது, வைக்க மாட்டேங்குதுன்னா பின்னாடி திறந்த வாயை மூட மாட்டாங்க. ஏன்? இங்க உட்கார்ந்த கிரகம் திசையை நடத்திக்கிட்டு இருக்கும். அந்த குழந்தை வாயை மூடாது, லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கும். இதுவே குழந்தை ஜாதகத்தை வச்சு கேட்கறாங்க வச்சுக்குவோம், 5 வயசு வரைக்கும் ஆகுது, இவன் பேசவே மாட்டேங்கிறான், அமைதியா இருக்கிறான், எப்பத்தான் பேசுவான்னு தெரியல அப்படின்னா இங்க உட்காந்து ஒரு கிரகம் திசை நடத்திக்கிட்டு இருக்கும், மந்தமா இருக்கும். இது முடிஞ்சோடனே இங்க இருந்து ஒரு கிரகம் திசை நடத்த ஆரம்பிச்சிடும். போமா அவங்க பையன் 6 வயசுல இருந்து அடுத்த வயசுல இருந்து நல்லா பேச ஆரம்பிச்சிடும். நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. புதனுடைய வீட்டுல உட்காந்து ஒரு கிரகம் திசையை ஸ்டார்ட் பண்ண போகுதுனோ, புதனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்காந்து திசையை ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னா அடுத்த திசையில இருந்து நல்லா பேச ஆரம்பிச்சிருவான். திக்கு வாயெல்லாம் வராது, நல்லா பேசுவான், திறந்த வாயை மூட மாட்டேன் போமா அப்படின்னு அனுப்பிவிட்டுருங்க. புதனுடைய வீட்டுல உட்காந்தா பேச்சுன்னு எடுங்க, நகைச்சுவை பேச்சு, காமெடி பேச்சு, இல்ல வாயாலே வம்பு கொடுத்து பிரச்சனை எடுத்துட்டு வரலாம். ஏன்னா அந்த புதன் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல இருந்தாரு வச்சுக்கோங்க, சொல்லி பிடிச்சிருச்சு. உட்கார்ந்து இருக்கிறது புதனுடைய வீடு, பேச்சு வரும். அந்த புதன் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா பேசியே வம்பிழுத்துட்டு வந்துடுவான். அப்படிங்கிறதுல அடுத்தடுத்த ஸ்டெப் நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்ப காதல் எண்ணம் உருவாகலாம், நல்லா பேசக்கூடியவங்களாக இருக்கலாம், பேசியே மயக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், வியாபாரம் யுக்தி தெரிஞ்சவங்களா இருக்கலாம். புதன்னா வியாபாரம் இல்லையா, பேச்சு இல்லையா, பேசினா தானே வியாபாரம் பண்ண முடியும். கல்லையும் மண்ணையும் கூட கண்ணை கட்டி விற்கக்கூடிய வித்தை காரணம்னு எடுக்கலாம் புதன் வித்யாகாரன்.
இத 10 ரூபாய்க்கு விற்கிறவன் ஒருத்தர் திறமையாளி, திறமைசாலினா இதே பொருளை 20 ரூபாய்க்கு வித்தா அவனோட எவ்வளவு பெரிய திறமைசாலி இல்லையா? அப்படிப்பட்ட வியாபாரம் புதன். புதன் வியாபாரம், காதல் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் இணைக்கணும். சரி, இங்க உட்காந்தா எதையும் சொல்ல முடியாது. மதில் மேல் போட மாதிரி சந்திரனுடைய வீடு, மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடியது. ஒரு முடிவை எடுக்கவே மாட்டாங்க, கரெக்டா எடுக்க மாட்டான். நாளைக்கு காலையில திருச்சி போகணும்னு பிளான் பண்ணிருப்பான், பிளான் பண்ணிட்டு தூங்கியிருப்பான். காலையில இருந்துச்சா திருச்சி போயிருக்க மாட்டான், திருவண்ணாமலை கிளம்பி போயிருக்கான். அப்ப சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் இந்த வீடு தான். அப்ப எது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை நம்ப முடியாது. அதனாலதான் குரு உச்சம்னு நம்பவே முடியாது. எத்தனை பேருக்கு குரு உச்சம் பெற்ற தசை நடத்தி பார்த்திருப்பீங்க, யோகமா இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. யோகம் இல்லாம அடி மேல அடி வாங்கியிருக்கும், பார்த்திருப்பீங்களா ஜாதகத்துல? இங்க உட்காந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா நேர்மையும் இருக்கும், ஆணவமும் இருக்கும், தலைக்கணமும் இருக்கும், திமிர்த்தனமும் இருக்கும், எல்லாம் தான் கலந்துருக்கும். அரசியல்வாதி மாதிரி. அரசு, சூரியனா அரசுன்னு அர்த்தம். வெளியில பார்க்க நல்ல மாதிரி தெரியும், உள்ள போய் பார்த்தா தான் வண்டி வண்டியா அழுக்குகள்லாம் இருக்கும். இதைத்தான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இவங்கெல்லாம் தப்பு பண்றதா இருந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரியாது, 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தப்பு பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம். அந்த அளவுக்கு அதிகாரத்துல அங்க உட்காந்துருக்கேன்னு சொல்றேன். சூரியனா அதிகாரம் இல்லையா? அரசுனே சொல்லிட்டோமே, கவர்மெண்ட்னே சொல்லிட்டோமே.
சரி, ஓகே sir.
அதனாலதான் அவன் செய்யற தப்பு வெளியே தெரியாது. எத்தனை அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். நிரூபிக்க முடியுதா? இல்லையில. நிரூபிச்சாலும் அவனால என்ன பண்ண முடியும் இல்லையா?
Okay sir.
அதனாலதான் சார் காலப்புருஷனுக்கு 5ஆம் இடம் கௌரவ ஸ்தானமா வச்சாங்க, 9ஆம் இடம் புகழ் ஸ்தானமா வச்சாங்க. 1 5 9 3மே அதானே இருக்கு. 1 5ல 3, 1 5 9 3ல என்ன இருக்குது? பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, பட்டம் வருது இல்லையா? அதுதான்.
Okay sir. Okay.
தப்பு இருக்கும், ஆனா வெளியில தெரியாது. வெளியில தெரிஞ்சாலும் நிரூபிக்க முடியாது. Okay
Okay sir. Okay.
அவ்வளவுதான். நீ புகைப்படம் எடுத்து இப்ப எல்லா வீட்டையும் சொல்லிட்டோமா? எல்லா வீட்டையும் சொல்லி காமிச்சனா வேற எதுவும் விட்டு போச்சா? இல்லையில, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
ம்.
இப்படி முதல்ல ஒரு கரகம் யார் வீட்டுல உட்காந்து யாருடைய நட்சத்திரம் வாங்கி திசையை ஸ்டார்ட் பண்ணுது அப்படிங்கிறத முதல்ல புடிச்சு பழகணும். இதுக்கு.